ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக மதுரையிலிருந்தும் மதுரை வழியாக செல்லும் பல்வேறு ரயில்கள் காரைக்குடி வழியாக திருப்பி விடப்பட்டிருக்கின்றது. இதே போலவே கன்னியாகுமரி, காரைக்குடி போன்ற பகுதிகளுக்கு வரும் ரயில் சேவைகளையும் சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. மதுரையிலிருந்து ராமநாதபுரம் பேசஞ்சர், திருச்சியிலிருந்து Karaikudi passenger, Guruvayur express, Sengottai express போன்ற பல்வேறு ரயில்களில் மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளில் சில தினங்களுக்கு மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் மதுரை வழியாக செல்லும் சில ரயில்கள் காரைக்குடி வழியாகவும், சில ரயில்கள் தாமதமாகவும், சில ரயில்கள் பகுதியாகவும் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. ஒன் பை ஒன்னா எல்லா சேஞ்சஸை பத்தி வாங்க இப்ப நம்ம பார்க்கலாம். Train number zero six six five three Madurai Ramanathapuram passenger. இந்த ரயிலானது மதுரையிலிருந்து தினமும் மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு புறப்படுகின்றது. இந்த ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து, ஆறு, எட்டு, ஒன்பது, பதினொன்று ஆகிய ஐந்து தினங்களும் முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number zero six six five four Ramanathapuram Madurai passenger. இந்த ரயிலானது ராமநாதபுரத்திலிருந்து தினமும் காலை பதினொன்று மணிக்கு புறப்படும். இந்த ரயிலும் ஆகஸ்ட் ஐந்து, ஆறு, எட்டு, ஒன்பது, பதினொன்று ஆகிய ஐந்து தினங்களுக்கு முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இதே போலவே train number one six seven two nine one six seven three zero Madurai Punalur express மதுரையிலிருந்து ஆகஸ்ட் ஐந்து மற்றும் எட்டு ஆகிய இரண்டு நாட்களும் மதுரையிலிருந்து புறப்படும் ரயில் திருநெல்வேலி வரை மட்டுமே செல்ல இருக்கின்றது. திருநெல்வேலி புனலூர் இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் புனலூரிலிருந்து ஆகஸ்ட் ஆறு மற்றும் ஒன்பது ஆகிய இரண்டு நாட்களும் புனலூரிலிருந்து இந்த ரயில் புறப்படாமல் திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு மதுரைக்கு செல்ல இருக்கின்றது. இந்த இரண்டு நாட்களும் மதுரை திருநெல்வேலி மதுரை இடையே மட்டுமே புனலூர் எக்ஸ்பிரஸ் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இதே போலவே train number one six one two eight Guruvayur Chennai Egmore express குருவாயூரிலிருந்து புறப்படும் ரயில் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. குருவாயூரிலிருந்து ஆகஸ்ட் நான்கு, ஐந்து, எட்டு, பத்து ஆகிய நான்கு நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் விருதுநகரிலிருந்து மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக திருச்சி சென்று சென்னை எழும்பூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த நான்கு நாட்களும் புறப்படக்கூடிய ரயிலானது அதற்கு அடுத்த நாளான ஆகஸ்ட் ஐந்து, ஆறு, ஒன்பது, பதினொன்று ஆகிய நான்கு நாட்கள்ல தான் விருதுநகருக்கு வர இருக்கின்றது. விருதுநகருக்கு பிறகு மானாமதுரை, காரைக்குடி ஆகிய இரண்டு சந்திப்பு ரயில் நிலையங்களிலும் இந்த ரயில் நின்று திருச்சிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. குருவாயூரிலிருந்து நாம் குறிப்பிட்ட அந்த நான்கு நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் மறுநாள் தான் விருதுநகருக்கு வர இருக்கின்றது. எனவே இந்த தேதிகளை சரியாக பார்த்துக் கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். மறுமார்க்கத்தில் train number one six one two seven Chennai Egmore Guruvayur express Chennai எழும்பூரிலிருந்து August எட்டு அன்று புறப்படக்கூடிய ரயில் திருச்சிக்கு பிறகு காரைக்குடி, மானாமதுரை வழியாக விருதுநகருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த குறிப்பிடப்பட்ட நாட்களில் காரைக்குடி, மானாமதுரை ஆகிய இரண்டு ரயில் நிலையங்களில் கூடுதலாக இந்த ரயில் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த ரயிலானது மதுரை, சோழவந்தான், திண்டுக்கல், மணப்பாறை ஆகிய நான்கு ரயில் நிலையங்களிலும் நிற்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக தான் இந்த மாற்றுப்பாதையில் இயங்க இருக்கின்றது.
இதே போலவே train number one six eight four seven Mayiladuthurai Sengottai unreserved express மயிலாடுதுறையிலிருந்து August எட்டு அன்று புறப்படக்கூடிய ரயில் திருச்சிக்கு பிறகு மாற்றுப்பாதை வழியாக விருதுநகருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. திருச்சியிலிருந்து காரைக்குடி, மானாமதுரை ஆகிய இரண்டு கூடுதல் நிறுத்தங்களுடன் இந்த ரயில் விருதுநகருக்கு செல்ல இருக்கின்றது. ஆகஸ்ட் எட்டு அன்று மட்டும் மயிலாடுதுறையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் மணப்பாறை, வையம்பட்டி, வடமதுரை, திண்டுக்கல், கொடைக்கானல் ரோட், மதுரை, திருப்பரங்குன்றம், திருமங்கலம், கள்ளிக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் நிற்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே போலவே train number zero six eight two nine Tiruchirappalli Karaikudi passenger இந்த ரயிலானது தினமும் காலை பத்து பதினைந்து மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்பட்டு வருகின்றது. அடுத்த ஒரு மாத காலத்திற்கு ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர மீதமுள்ள அனைத்து நாட்களும் இந்த ரயில் திருச்சியிலிருந்து மதியம் இரண்டு முப்பது மணிக்கு புறப்பட இருக்கின்றது. நான்கு மணி நேரம் பதினைந்து நிமிடங்கள் தாமதமாக ஞாயிறு தவிர மீதம் இருக்கக்கூடிய அனைத்து நாட்களும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மதியம் இரண்டு முப்பது மணிக்கு தான் இந்த ரயில் திருச்சியிலிருந்து புறப்பட்டு காரைக்குடிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வழக்கமான நேரமான காலை பத்து பதினைந்து மணிக்கு புறப்படும். இதே போலவே மங்களூர் கன்னியாகுமரி இடையே இயக்கப்பட்டு வரும் பரசுராம் எக்ஸ்பிரஸ் ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் மங்களூரில் புறப்படக்கூடிய ரயில் திருவனந்தபுரம் வரை மட்டுமே இயக்கப்பட இருக்கின்றது. மறுமார்க்கத்தில் கன்னியாகுமரியிலிருந்து மங்களூர் செல்லக்கூடிய பரசுராம் எக்ஸ்பிரஸ் ரயிலானது ஆகஸ்ட் ஆறு மற்றும் ஒன்பது ஆகிய தேதிகளில் திருவனந்தபுரத்திலிருந்து புறப்பட்டுதான் மங்களூருக்கு செல்ல இருக்கின்றது. இந்த இரண்டு நாட்களும் திருவனந்தபுரம் கன்னியாகுமரி இடையே பரசுராம் எக்ஸ்பிரஸ் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக குறிப்பிடப்பட்ட பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்களை செய்வதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.